Hi friends, welcome to social team Padhu channel. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப்புக்கு போயிட்டு பையன் டப்பா திறந்து திறந்து பார்த்தான் ரெண்டு மூணு தடவை. சரி அவனுக்கு எதையாவது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இந்த வண்டி தான் எடுத்துகிட்டு போனேன். வழக்கமாக ரெட் ஜூபிட்டர் எடுப்பேன் லோக்கல் போகிறதுக்கு. இன்றைக்கி நம்மளுடைய இந்த ஜூபிட்டரே எடுத்துட்டேன், புது ப்ளூ ஜூபிட்டரையே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பாருங்கள், சீட்டு கீழே எவ்வளோ இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஹெல்மெட் வைக்கிற மாதிரியான வண்டி தாங்க இது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு பக்கம் ஹெல்மெட் வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம வாங்கிட்டு வர பொருட்கள்லாம் கூட வச்சுக்கலாம். ஹெல்மெட் நம்ம தலையில் போட்டுன்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்ல இடம் இருக்கும். ஸோ எங்கேயாவது மார்க்கெட் காய்கறி வாங்கலாம் போனோன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குட்டீஸ்க்காக ஜஸ்ட்டு சிப்ஸு, அதுக்கப்புறம் இந்த பார்த்திங்கன்னா இந்த முறுக்கு, இன்னொரு பேக்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சர், அதுக்கப்புறம் இது வந்து ரிப்பன் சொல்லுவோம் நாங்கள், நாடான்னு சொல்கிறீங்கல்ல, கடலை மாவில் பண்ணுறது இது, அப்புறம் தேங்காய் பிஸ்கெட். இது எல்லாமே எவ்வளோ இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு packet just twenty rupees packet தாங்க. தேங்காய் பிஸ்கெட் ஐஸுக்காக மட்டும்தான் அது. எங்கள் ஜானு இருந்தால் அவளும் சாப்பிடுவா. மொத்தமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவாக்குள்ளே ஸ்நாக்ஸ் முடிஞ்சுது. சரி இதை வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே நேராக வந்து பாபா கோயில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கோயிலுக்கு போயிட்டேன். ஆக்சுவலாக ஸ்ரீராமநவமி பிளானில் தானே நான் இன்றைக்கி இருந்தேன். கடைசியில் இன்றைக்கி கிடையாதுங்க ஸ்ரீராம நவமி, ஏப்ரல் நாலாம் தேதியா ஆறாம் தேதி. அதுக்கப்புறம் பாபா பார்த்துட்டு அங்கேயே சூப்பரான ஒரு புளி சாதம், அதுக்கு வத்தல் தொட்டுக்க, தயிர் சாதம், அதுக்கு வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே பைபாஸில் வந்து பாருங்கள், கிலோ பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தர்பூசணி கொட்டி கிடந்தது. ரெண்டு மூணு கடை வரிசையாக இருந்தது. எல்லா கடையிலையுமே அதே ரேட்டு தான், ஒரே கான்ட்ராக்ட் போல இருக்குது. நல்லதாக ஒரு பழம் எடுத்து பார்த்தா அப்படி எடுக்கும்போதே ஒன்று உருண்டுது. சரி ஓகே அதையே எடுத்து வச்சு பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு கிலோ இல்லை நாலு கிலோ இருந்தது. அறுபது ரூபான்னு சொல்லிட்டு அந்த பையன் கொடுத்தான். சரி டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் கிர்னி பழமும் இருந்தது. இது வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா சொன்னாங்க, மூணு கிலோனா நூறுரூவான்னாங்க. அந்த அக்கா அங்கேயே அறுத்து காமிச்சாங்க ஒரு பீஸை, சாப்பிட்டு பாருங்க அப்படின்னாங்க. நல்ல சக்க சவேல்னு சூப்பராக இருந்தது அந்த தர்பூசணி. ஒரு பீஸை நான் அங்கேயே சாப்பிட்டும் பார்த்தேன். வேறு லெவல் டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் தர்பூசணி, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே அதையும் அப்படியே எடுத்து வண்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த வெயில் அந்த வெயிலுக்கு தேவாமிர்தமாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி நான் வந்து பாபா கோயிலில் போய் பார்க்கும்போது ஸ்ரீராமநவமின்னு போட்டிருந்ததா, ஆறாம் தேதி போட்டிருந்தது. ஆனால் என் மைண்ட் செட்டில் அது இருபத்தி மூணு இன்றைக்கின்னு நினச்சின்ட்டேன் நான். ஸோ நேற்று நைட்டு படுக்கும்போதே நாளைக்கு ஸ்ரீராமநவமின்ற மைண்ட் செட்டில் தான் படுத்தேன். காலையிலையும் அதே மைண்ட் செட்டில் தான் கிளம்பி நான் வந்து பாபா கோயில் போனால் கோயிலே காலியாக இருக்குது. ஆக்சுவலாக காலியானா வியாழக்கிழமை, பௌர்ணமி, இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் ஜே ஜேன்னு இருக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருந்தது. போனால் அங்கே நோட் போர்டில் எழுதி வச்சுருந்தாங்க, இது ஆறாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு. அடடா, இந்த ஒரு படத்தில், கில்லி படத்தில் தளபதி சொல்வார்ல, இன்னைக்கு வந்து அது என்னது, முருகருடையது சொல்லுவோமே, இன்னைக்கு சஷ்டி தானே அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி இன்னைக்கு ராமநவமி தானே அப்படின்னா, ஏன் ராமநவமி அன்றைக்கி தான் ராமநவமி கொண்டாடணுமான்னு? எல்லா நாளும் கொண்டாடலாம். ஸோ இன்றைக்கி நான் ராமநவமின்னு போயிட்டு, ஆனால் திருப்தியாக பாபா கிட்ட சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஸோ உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி மாற்றி எதையாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா சொல்லுங்கள். பாய்.